ஓகேங்க, நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கௌரிவிநோலயா, 30/8/1994, 2:55 PM. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்கணம், ரிஷபராசி, மிருக சீரிடம், பாதம் 1. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். இவங்க கோயம்புத்தூரில் இருக்காங்க, தொண்டாமுத்தூரில். பாப்பா IT work பண்ணிகிட்ருக்காங்க. 75,000 ரூபாய் சம்பளம். தம்பி ஒன்று. இவங்க வந்து பூர்வீகம் இந்துநாடார். இங்கே வந்து செட்டில்டு ஆகியிருக்காங்க. பாப்பா BE முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் டெவலப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட 70,000 ரூபா சம்பளம் வாங்குகிறாங்க. அப்பா பேர் வந்து ராஜா சிங், அம்மா பேர் வந்து பரமேஸ்வரி. இவங்களுக்கு வந்து அசோக் குமார்ன்ட்டு ஒரு யங்கர் பிரதர் இருக்காங்க. இவங்க ஓன் ஹவுஸு தான். நரசிம்ம நாயக்கம்பாளையம், கோயம்புத்தூர். சுத்த ஜாதகத்தில் இந்த பாப்பாவுக்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் இருந்தால் 9524065589 தேவிமணியை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகங்களுக்கும் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கிடைக்கும். நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் இதை வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த பாப்பா வெளிநாடு போகிறதுக்கும் சம்மதம். வெளிநாடு மாப்பிள்ளை யாராச்சும் இப்போ இருந்தாலும் என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். வாழ்க வளமுடன்.